வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் டாக்டர் ஷர்மிளா பாலாஜி அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம் ஜெனிஃபர்.
தொடர்ந்து ஏதாவது அரசியலில் நிகழ்வுகள் இருந்து கொண்டே இருக்கிறது. இதற்கிடையில பாத்தீங்கன்னா அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாத சில நிகழ்வுகளும் நடக்கும், அதில் அரசியல் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் பாத்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா படம் வந்திருக்கிறது. படம்னு கூட சொல்ல முடியாது, படங்கள் எல்லாருமே பார்த்து விட்டு இன்னும் ஏன் அஹ் அதன் மீது நடவடிக்கை இல்லை என்று கேட்கக்கூடிய அளவுக்கு நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். karnataka வில் ஒரு எம்பியாக நிற்கக்கூடியவர், களத்தில் இருக்கக்கூடிய ஒருவர், முன்னாள் பிரதமரின் பேரன், இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்றைய பிரதமருக்கும் சரி உள்துறை அமைச்சருக்கும் சரி நடந்தது என்னவென்றே தெரியாது என்ற அளவுக்கு இந்த படங்கள் பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கில் படம். இப்ப நமக்கு தெரிய வந்ததே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து சொச்சம் என்று சொல்லுகிறார்கள். உங்களுடைய பார்வையில இது எப்படி இருக்கு? இது பாத்தீங்கன்னா இன்றைக்கு இந்தியா முழுவதும் வந்து அஹ் வெடித்து பெரிதாகி இருக்க வேண்டிய ஒரு பிரச்சனை ஏதோ ஒரு சிலரால் மட்டுமே பேசப்படுகிறதோ அப்படின்னு தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு சிம்பிள் இது, நீங்க இதே அப்படியே மாத்தி பாருங்க. பாஜகவுடைய அலையன்ஸ்ல இல்லாத இந்தியா கூட்டணியை சேர்ந்த யாராவது ஒரு அரசியல் தலைவரோ இல்ல கூட்டணி கட்சிகள்ல இருக்கக்கூடிய யாராவது தலைவர் மேலேயோ இப்படிப்பட்ட அலிகேஷன்ஸ் வந்திருந்ததுன்னா இந்த என்டையர் BJP ஈகோ சிஸ்டம் எப்படி ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாட்ஸ்அப்ல தொடர்ந்து நமக்கு வந்து மெசேஜஸ் வந்து விழுந்துகிட்டே இருக்கும் நைட் அண்ட் டே. கோதி மீடியாலாம் களத்துல இறங்கி ஆளுக்கு ஒரு ரிப்போர்ட்டர் அங்க அனுப்பி இரவு பகல் பாராம தொடர்ந்து இதை பத்தின டிபேட்ஸ் எல்லாம் நடத்துவாங்க. இவரோட யாரெல்லாம் கூட்டாளிகளா இருந்தாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணுவாங்க. இவங்களுடைய பூர்வீகத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி மேடைக்கு மேடை MODI யும் அமித்ஷாவும் ஆஹ் பாஜகவுடைய மற்ற தலைவர்களும் இதை பத்தி எந்த அளவுக்கு பேசியிருப்பாங்க, சோசியல் மீடியால இதெல்லாம் எந்த அளவுக்கு வைரல் ஆயிருக்கும். இன்ஃபேக்ட் இந்த வீ இந்த வீடியோஸே இன்னைக்கு நம்ம பெருசா சோசியல் மீடியால உங்களால இந்த வீடியோஸை பார்க்க முடியல. யோசிச்சு பாத்தீங்களா? இந்த வீடியோஸ் எதுவுமே சோசியல் மீடியால வரல. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு, அதை நான் அப்புறம் சொல்றேன். ஆனா இது வந்து இந்தியா கூட்டணியை சேர்ந்த யாராவது ஒரு தலைவர் இந்த மாதிரி செஞ்சிருந்தா இது வந்து சோசியல் மீடியால இந்த வீடியோஸ் எல்லாம் வைரல் ஆயிருக்கும். அந்த சம்பந்தப்பட்ட பெண்களுடைய ஐடென்டிட்டியை ரிவீல் பண்றோமே, அந்த சம்பந்தப்பட்ட பெண்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்றோமேங்கிறத பத்தி எல்லாம் BJP என்னைக்குமே கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க. ஃபுல்லா வைரல் பண்ணி இதை வந்து அடுத்த எலெக்ஷன் மே ஏழாம் தேதி இரண்டாம் கட்ட தேர் வாக்குப்பதிவுன்னு நினைக்கிறேன் karnataka ல. அந்த மே ஏழாம் தேதி வரைக்கும் இந்த மாவை போட்டு நல்லா அரைச்சு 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 ஒரு வழி பண்ணி இருந்திருப்பாங்க அப்போசிஷனை. ஆனா இன்னைக்கு இவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய முன்னாள் பிரதமருடைய பேரன் இந்த அளவுக்கு, பேரை மட்டும் இல்லைங்க, முன்னாள் பிரதமருடைய மகன் மீதும் இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கு. அவங்க வீட்டுல வேலை செய்யக்கூடிய அந்த பெண்மணி வந்து அப்பா புள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி எங்களுக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு நடந்து இதெல்லாம் தெரியலன்னு இவங்க சொல்றதுதான் மிகப்பெரிய பொய். ஏன்னா டிசம்பர் மாசமே இவர்களுடைய கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர், அங்க இருக்கக்கூடிய லோக்கல் BJP லீடர் தேவராஜு அப்படிங்கிறவரு ஏற்கனவே வந்து லெட்டர் எழுதியிருக்கிறாரு. யாருக்கெல்லாம்னா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் BJP தலைவர் விஜயேந்திரா, ஆஹ் அகில இந்திய secretary of the B J P R S S B L Santhosh, இவங்களுக்கெல்லாம் வந்து இவர் கைப்பட லெட்டர் எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அமித்ஷா ஜனவரி பிப்ரவரி மாசம் மைசூருக்கு போயிருந்த டைம்ல அவர் நேரடியா மீட் பண்ணி இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு சொல்லியிருக்கிறாரு. அப்போ இது வந்து அமித்ஷாவுக்கு தெரியும்னா கண்டிப்பா MODI க்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவங்க எந்த ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் தான் இவங்க ரெண்டு பேரும். இவருக்கு தெரிஞ்சு அவருக்கு தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை. இவ்வளவும் தெரிஞ்சும் இப்படிப்பட்ட ஒரு செக்ஸ் மேனியாக்குக்காக ஒரு மேடையில நின்னு ஓட்டு கேக்குறாருங்க MODI. அவர் சொல்றாரு, நீங்க பிரஜ்வல் revanna க்கு போகக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் MODI யை பலப்படுத்தும், MODI யை ஸ்ட்ரெங்தன் பண்ணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எந்த அளவுக்கு இவங்க கட்சியில இருக்கக்கூடிய செக்ஸ் பெர்வர்ட்ஸ இவங்க வந்து காப்பாத்துறாங்கன்னு பாருங்க. இது ஒரு பெரிய அதிசயம் எல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏற்கனவே karnataka BJP யை சேர்ந்தவங்க ரெண்டு பேர் அசம்பிளியில உட்காந்து ப்ளூ பிலிம் பார்த்த ஒரு சர்ச்சையை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதே மாதிரி குல்தீப் சிங் செங்கார்னு வடக்குல ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பல பேரை கொலை செய்தவர், அவருக்காக ஊர்வலம் போன கூட்டம் தான் இந்த கூட்டம். அதே மாதிரி கோவிலுக்குள்ள வச்சு கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்ச அந்த குழந்தைங்களுடைய அந்த குற்றவாளிகளை வந்து காப்பாத்த துடிச்ச கூட்டம் தான் இந்த கூட்டம். பில்கிஸ் பானுவை வன்கொடுமை செய்த பாலியல் குற்றவாளிகளை சர்க்கா சன்ஸ்காரிகள் அப்படின்னு சொல்லி விடுதலை செஞ்ச கூட்டம் தான் இந்த கூட்டம். ஆஹ் மல்யுத்த வீராங்கனைகளை வந்து போராடினாலும் அந்த BJP யை நாங்க எம்பிய பிரிஜ்பூஷனை நாங்க பதவியை விட்டு எதுக்க மாட்டோம், மாறாக மீண்டும் அவருக்கு வந்து நாங்க வந்து வாய்ப்புகள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி செக்ஷுவல் பவர்ஸை பாதுகாக்கிற கூட்டம் தான் இந்த கூட்டம். மணிப்பூர்ல மணிப்பூர்ல ரெண்டு பெண்க பெண்கள் மணிப்பூர்ல ரெண்டு பெண்கள் நிர்வாணமாக ஊர்வலமாக அழைத்து சென்ற போது நேஷனல் கமிஷன் ஃபார் விமென்க்கு முப்பத்தி எட்டு நாள் கம்ப்ளைண்ட் போய் நாற்பது நாள் மௌனமா இருந்த கூட்டம் தான் இந்த கூட்டம். அப்போ எதிர்கட்சியில ஏதாவது ஒண்ணு நடந்தா பேசுவாங்களே தவிர இவங்க கட்சியில இவ்வளவு அசிங்க அநியாயம் நடக்குது, இதெல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு வாக்குகள் வந்தா போதும், எங்களுக்கு சீட்டு வந்தா போதும், சார்சோ பார் வந்து நாங்க தாண்டினா போதும் அப்படின்னு நினைச்சு வேலை செய்யக்கூடிய இந்த கூட்டத்துக்கிட்ட நம்ம எதுவுமே
அந்த அந்த சார் சௌபாரெல்லாம் வந்து அவங்க மறந்துட்டாங்க. இப்ப வந்து எப்படியாவது வந்தா போதும் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு போற ரிப்போர்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான ரிப்போர்ட்டா போகுது.
இல்ல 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 நான் எதுக்கு சொல்றேன் ஜெனிஃபர், இந்த சார்சோ பாறை எட்டணும் அப்படிங்கறதுக்காக தான் இதெல்லாம் வந்து இவங்க வந்து கடந்து போறாங்க. என்ன பண்ணாலும் பரவாயில்ல, எப்படியாவது ஒரு கூட்டணி இல்லைன்னா இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னு தெரிஞ்ச ஒரு கட்சியோட முதல்ல கூட்டணி வைப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு BJP டெஸ்பரேட்டா இருக்கா?
நிச்சயமா
அப்ப எந்த அளவுக்கு BJP டெஸ்பரேட்டா இருக்குன்னு பாருங்க. இவ்வளவு பெரிய கடுமையான குற்றச்சாட்டு வருது. இந்த லோக்கல் BJP லீடர் வந்து இவங்களை வார்ன் பண்றாரு, இது எலெக்ஷன்ல உங்களுக்கு எதிராக பிரம்மாஸ்திரமாக இது திரும்பத்துக்கான வாய்ப்பு இருக்கு, அவங்களோட கூட்டணி வைக்காதீங்க, இல்ல அட்லீஸ்ட் சீட்டாவது கொடுக்காதீங்கன்னு சொல்றாரு.
நிச்சயமா.
இருந்தாலும் சீட்டு கொடுத்து நிக்க வச்சு ஓட்டு கேக்குறாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் எந்த அப்போ வாய் அளவுல உதட்டு அளவுலதான் பேட்டி பச்சாவ், பேட்டி படாவ், நாரி சக்தி, நாரி அபியான், நாரி அபிவந்தன் இதெல்லாம் வந்து உதட்டளவுலதான் பேசுறாங்க. தாலி எத்தனை பெண்கள் இப்பதானே ரெண்டு நாள் முன்னால் தானே பிரதமர் பேசினாரு, உங்க தாலி.
சரி சரி. இதுல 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 ரெண்டு விஷயங்கள் இருக்கு இதுல ரெண்டு விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு நீங்க பேசுனதுல இருந்து.
கூட விட்டு வைக்க மாட்டாங்கன்னு.
ஒண்ணு பாத்தீங்கன்னா, இந்த விஷயம், இந்த பாலியல் சர்ச்சைகளில் சிக்கி இருக்கிறார் இந்த எம்பி என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. எந்த அளவுக்கு அவங்க உஷாரா இருக்காங்கன்னா, நீங்க revanna முதலமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு, அமித்ஷா பேசியதாக ஒரு பதிவு, அது வந்து போலியானது அப்படின்னு சொல்லி உங்க உடனடியா ஃபேக்ட் செக் பண்ணி அதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், அமித்ஷாவின் பேச்சை இப்படி பரப்பினீர்களானால் எங்களுக்கு வரக்கூடிய ஓட்டுகள் என்னாவது என்று உடனடியா பொங்கி எழுந்து எங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு வந்து போயிருக்காங்க. ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து எதிராக திரும்புகிறது என்றால் அவர்கள் பாய்ந்து பிராண்டி உடனடியா வந்து உண்மையை உலகிற்கு தெரியப்படுத்த விரும்புகிறார்கள். அதே விஷயம் அவர்களுக்கு தேவையில்லை, இப்பொழுது மூடி வரைக்க மறைக்க வேண்டுமானால் தெளிவா மூடி மறைப்பாங்க. அது ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நீங்க முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரன் அப்படின்னு சொல்றீங்க, அவருக்கு தெரியாம இருக்குமாங்க இந்த விஷயம்? தெரிந்துதானே அந்த சமூகம் சார்ந்த சாதி சார்ந்த வாக்குகளை கையில் வைத்துக் கொண்டுதான் வந்து இந்த கணக்குகள் எல்லாமே வந்து நடக்குது. அதை நம்ம ரொம்ப தெளிவா பார்க்கணும். இப்போது தேர்தல் நடக்கக்கூடிய இந்த வட karnataka ல பாத்தீங்கன்னா அவர்களுக்கு சாதகமான ஒரு சூழலே இல்லைன்னு சொல்றாங்க பாஜகவுக்கு. போதாக்குறைக்கு இந்த ஒரு பாலியல் சர்ச்சை வேற பூதாகரமாக வந்து karnataka வில் வெடித்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற போகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க? மக்களுடைய மதிப்பீடு இந்த பாஜக மேல் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சி ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இப்போ நடக்க இன்னும் வரக்கூடிய மே ஏழாம் தேதி நடக்கக்கூடிய அந்த பதினாலு தொகுதிகள் பாத்தீங்கன்னா காங்கிரஸோட ஒரு ஸ்ட்ராங் ஹோல்ட் அங்க இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இது இல்லாம வந்து லிங்காயத் கம்யூனிட்டியும் சரி, பட்டியலின மக்களும் சரி அங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. கார்கேவோட ஒரு ஸ்ட்ராங் ஹோல்ட் அங்க இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் Mallikarjun Kharge has a big strong hold over there. இப்போ டி கே சிவகுமார் வந்து இவங்க கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான், இந்த ரேவண்ணாவுடைய கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான் அவரு. ஆனா தன்னுடைய கம்யூனிட்டியை சேர்ந்தவரா இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போன்ட்டு இப்போ உடனே காங்கிரஸ் அரசாங்கம் வந்து மகளிர் ஆணையத்திலிருந்து கம்ப்ளைண்ட் வந்தோடனே ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இவர் அதுக்குள்ள வந்து பாஜகவுடைய உதவியோட இவர் ஜெர்மனிக்கோ பிரான்ஸ் பிராங்க்ஃபர்ட்டுக்கோ எங்கோ தப்பிச்சு போயிட்டாரு. இப்ப அவரை வந்து திருப்பி அங்க இருக்கக்கூடிய அத்தாரிட்டிஸோட உடனே பேசி அவரை இங்க திரும்பி கூட்டிட்டு வந்து அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வெறும் ஒரு மேலோட்டமா ஒரு செக்ஸ் ஸ்கேண்டெல்லாம் நீங்க பார்க்க முடியாதுங்க. இதுல ஹார்ட் கோர் செக்ஷுவல் அபியூஸ் இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், நிறைய பெண்கள் வந்து தற்கொலையை வந்து அட்டம் பண்ணிருக்கிறாங்க. இந்த வீடியோஸ் வெளியில வந்து எந்த விதமான மார்பிங்கும் இல்லாம. முதல்ல நான் ஒரு விஷயம் சொன்னேன்ல, இந்த வீடியோஸ் ஏன் சோசியல் மீடியால வரலன்னு கேட்டேன். அதுக்கும் காரணம் இருக்குங்க. இந்த வீடியோஸ் வந்து லீக் ஆகுது பென்டிரைவ் மூலமான்னு தெரிஞ்சோடனே இதே பிரஜ்வல் revanna கோர்ட்ல போய் வந்து இன்ஜங்ஷன் வாங்கியிருக்கிறாரு. அதாவது என் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே மீடியால செய்தியா வரக்கூடாதுன்னு ஒரு பிளாங்கெட் பேன் வாங்கியிருக்கிறார். அதனால எந்த மீடியாவும் இதை பத்தி பேசல. இல்லாட்டாலும் பேசியிருக்க மாட்டாங்க, ஏன்னா இவங்க பாஜக கூட்டணியில இருக்கிறாங்கன்னு. இருந்தாலும் பேசக்கூடிய ஒண்ணு ரெண்டு மீடியாக்கள் மேலேயும் இவர் பேன் வாங்கியிருக்கிறார். அதனால பென்டிரைவ் மூலமா இந்த வீடியோஸ் வந்து பரப்பப்பட்டிருக்கு. எந்த பென்டிரைவ்லயுமே இந்த பெண்களுடைய முகங்கள் வந்து மார்ஃப் பண்ணல. இந்த பெண்களுடைய நிலைமை யோசிச்சு பாருங்களேன். அந்த பெண்கள், அவங்க குடும்பம் சார்ந்தவர்கள், ஏதோ ஒரு வேலை வேற வழியே இல்லாம சில நேரங்கள்ல விருப்பத்துக்கு விருப்பத்துக்கு மாறாதான் வந்து இவனுடைய செக்ஸ் டார்ச்சருக்கு அவங்க உடன்பட்டிருப்பாங்க. அதுல ஒரு வீடியோ சொல்றாங்க, இல்ல
இதுல இதுல ஒரு ஒரு முக்கியமான கேள்வி இதற்குள்ள உள்ளடங்கி இருக்கு, அதையும் நான் கேட்டுடுறேன். அதாவது இப்படி ஆயிரக்கணக்கில் பென்டிரைவ்ல இதை காப்பி எடுத்து அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்று நினைத்தது யாராக இருக்கும்? உள்ளுக்குள்ளேயே பாஜகவில் இருக்கிறவர்களே இல்ல அந்த கட்சிக்குள் இருக்கிறவர்களே உள்ளடி வேலை பார்த்திருப்பார்களா, இல்ல வெளியிலிருந்து இது காங்கிரஸ் தரப்பு தரப்பிலிருந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கும்? என்ன மாதிரியான சந்தேகம் உங்களுக்கு இருக்கு?
சி இதோடைய இது வெளியில வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவேஷனோட வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க சொன்ன மாதிரி பாஜகவுல இருக்கிறவங்களே நம்மளெல்லாம் மீறி இவருக்கு சீட்டு கொடுக்குறாங்களே அப்படின்னு நினைச்சு கூட இதை வெளியில கொண்டு வந்திருக்கலாம். பட் இருந்தாலும் யார் வெளியில கொண்டு வந்தாங்களோ கொஞ்சம் கூட அதை பத்தி ஒரு சி உண்மையிலேயே ஒரு நல்ல நோக்கத்துக்காக இதை வெளியில கொண்டு வந்திருந்தாங்க. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னா அதுக்கு எவ்வளவு வழிகள் இருக்குங்க. நேரா கொண்டு போய் பென் டிரைவை வந்து கமிஷனர்கிட்ட கொடுத்து அங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். இல்ல விமென்ஸ் ஃபோரம் எவ்வளவோ இருக்கு, அவங்க கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். இல்ல நேரா கோர்ட் அப்ரோச் பண்ணிருக்கலாம். உண்மையிலேயே நியாயம் வேணும்னு நினைக்கிறவங்க அதை பண்ணிருப்பாங்க. பட் இது வந்து பொலிட்டிக்கலா இதை வந்து ஒரு ஒரு ஆயுதமா யூஸ் பண்ணணும் அப்படின்னு களத்துல இறங்கி இருக்கிறாங்க. இது யார் ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா கிட்டத்தட்ட எட்டாயிரம் பென்டிரைவ் பொருக்கு எதுலயுமே பெண்களுடைய முகங்கள் மார்க் பண்ணப்படல அப்படிங்கிறத நாம யோசிக்கணும். அப்போ அந்த பெண்களுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. உம் முக்கால்வாசி பேர் எனக்கு தெரிஞ்சு விருப்பப்படாம தான் இதுல உடன்பட்டிருப்பாங்க. அப்ப இன்னைக்கு அவங்களுடைய முகங்கள் வந்து அவங்க குடும்பத்துக்கு தெரியும் போது இதனால் அவங்க குடும்பத்துல ஏற்படக்கூடிய பாதிப்பு, அவங்களுக்கு தனி மனித பாதிப்பு என்ன? நிறைய பேர் ஐந்து பெண்கள் வந்து சூசைட் அட்டம் பண்ணிட்டாங்களா இந்த வீடியோஸ் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம். எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்கிறது நமக்கு தெரியாதுல்ல. யோசிச்சு பாருங்க. அஞ்சு வருஷமா இந்த கூத்து நடக்குது அப்படிங்கிறாங்க. எத்தனை பேரை இவங்க மிரட்டி வந்து பணிய வச்சு அந்த மன உளைச்சல் தாங்காம அவங்க தற்கொலை பண்ணிக்கலாம். எத்தனை சிறார்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்கலாம். அந்த அம்மா வீட்டுல வேலை செய்யற அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, என் வீட்டுல என்னுடைய மகளுக்கு இவன் வந்து போன் பண்ணி போன் பண்ணி டார்ச்சர் கொடுத்தான் அப்படின்ட்டு. அப்ப எத்தனை பெண்கள் பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இவர்கள் இந்த மாதிரி டார்ச்சர் கொடுத்திருப்பாங்க. எத்தனை பேரை வந்து இவங்க மூலமா இன்னும் எத்தனை பேர் வந்து இந்த பெண்களை வந்து வேட்டையாடி இருப்பாங்க. இது this is not this doesn't stop with just Prajwal Revanna. இது ஒரு பெரிய ராக்கெட்டா கூட இவங்க பண்ணியிருப்பாங்க. இவங்க இங்க BJP ல இருக்கிறவங்க பாதி பேர் பார்த்தாங்கன்னா அந்த மாதிரி செக்ஷுவல் மொலஸ்டர்ஸ் பிரெடேட்டர்ஸா இருக்கிறாங்கல்ல. சோ இது எவ்வளவு பெரிய நெட்வொர்க்கா இது ஓடிட்டு இருக்கு. இதுல என்ன வெறும் த்ரீ
சமீபத்துல எடியூரப்பா மேல கூட ஒரு பெரிய பாலியல் குற்றச்சாட்டு வந்தது.
ஆமா, எல்லார் மேலயும் தாங்க. தேஜஸ்வி சூர்யா மேல வந்ததுங்க கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் போது. அப்போ அப்பவும் அவர் வந்து கோர்ட்ல போய் இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்குறாரு ஒண்ணு, என்னை பத்தி இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்ட்டு கோர்ட்ல போய் மீடியா இதை பத்தி எல்லாம் எழுதக்கூடாது, என்னுடைய இமேஜை ஸ்பாயில் பண்ணுதுன்னு போய் இன்ஜெக்ஷன் வாங்குறாரு. சோ தொடர்ந்து இன்ஃபேக்ட் karnataka ல என்ன சொல்றாங்க, பாதி BJP லீடர்ஸ் இந்த மாதிரி போய் இன்ஜெக்ஷன் வாங்குறாங்க அப்படின்ட்டு நியூஸ் மினிட்ல ஒரு ஆர்டிகல் எழுதுறான். வேற மாநிலங்கள்லாம் கிடையாது, karnataka ல மட்டும் இந்த கேக் ஆர்டர் வாங்குறது மீடியாவுக்கு எதிராக அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகி இருக்குன்னு. அப்போ இவங்க எந்த அளவுக்கு ஒரு ஒரு பக்கத்துல எந்த அளவுக்கு அதிகாரமும் பதவியும் கையில இருக்குங்கிறதுக்காக எவ்வளவு பெண்களை இவங்க விக்டிமைஸ் பண்றாங்க, நம்பர் ஒன். நம்பர் டூ, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் சில பேர் ஓட்டுக்காக இவங்களுக்கு துணை போறாங்கல்ல, அது எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயம், நம்பர் டூ. நம்பர் த்ரீ, இது சொசைட்டிக்கு என்ன மெசேஜ் அனுப்புதுங்கிறத யோசிங்க. பெண்கள் பார்வையில இருந்து நம்ம என்ன, நமக்கு இந்த மாதிரி வன்கொடுமை நடந்தாலும் நம்ம எங்க போய் சொன்னாலும் நமக்கு நியாயம் கிடைக்க போறது கிடையாது. மாறாக நம்ம தான் விக்டிமைஸ் பண்ணப்படுவோம், நாம தான் ஷேம் பண்ணப்படுவோம். இன்னைக்கு நியாயப்படுத்த முயற்சி பண்றாங்கங்க பாஜகவுடைய சங்கி கூட்டம். சோசியல் மீடியால நியாயப்படுத்த முயற்சி பண்றாங்க. இவங்க சம்மதம் இல்லாமலா வீடியோ எடுக்க வச்சிருப்பாங்க அப்படின்னு கேக்குறாங்க சில பேர் மனசாட்சி இல்லாம. இவ்வளவு நாள் ஏன் இவங்க எல்லாம் வாய் மூடிட்டு இருந்தாங்க, இவ்வளவு நாள் ஏன் இவங்க எல்லாம் வந்து சொல்லலாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதெல்லாம் மார்க் பண்ணு, ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ நீங்க மார்க் பண்ணலாம், டீப் ஃபேக் பண்ணலாம். மூவாயிரம் வீடியோவா நீங்க டீப் ஃபேக் பண்ண முடியும், இல்ல மார்க் பண்ண முடியும்? அப்போ ஒரு குற்றத்தை எப்படியெல்லாம் நியாயப்படுத்த இந்த சங்கி கூட்டம் முயற்சிக்குதுன்னு பாருங்க. இதே சம்பந்தப்பட்டவர் எதிர்கட்சியோடைய எம்பியா இருந்தாலோ இல்ல தப்பி தவறி அவர் இஸ்லாமியரா இருந்திருந்தாலோ இவங்க என்னெல்லாம் பண்ணிருப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ என்ன மாதிரியான ஒரு சொசைட்டில வந்து இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு சொசைட்டில கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஒரு அடிப்படை மனிதமே, ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு வருது, இந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்டவங்க யாரு, இவங்க பண்ணது சரியா தப்பா, அது யாரா இருந்தா என்ன, அவன் என்ன பின்னணியா இருந்தா என்ன, எந்த பிரதமரோட பேரனா இருந்தா என்ன, என்ன மதத்தை சேர்ந்தவனா இருந்தா என்ன, என்ன சாதியை சேர்ந்தவனா இருந்தா என்ன, இது தப்பு, இதை பண்ணது ஒரு மிருகம், இது மிருகத்தனமான செயல், இது தப்பு அப்படின்னு பேச வேண்டிய ஒரு சொசைட்டி, அது ஆளு யாரு, அவன் என்ன பின்னணி, அவன் எந்த கூட்டணியில இருக்கிறான், எந்த சாதியை சேர்ந்தவன்னு பார்த்து அதை நியாயப்படுத்த முயற்சி பண்ணுதுன்னா எப்படிப்பட்ட ஒரு மனிதமற்ற ஒரு சமூகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க. அப்படிப்பட்ட நிலைமைக்கு இந்த பத்து வருஷத்துல கொண்டு வந்துட்டாங்க நம்ம.
சரி, இப்ப இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா பிரியங்கா கேட்டிருக்கிறாங்க, மூன்று நாட்கள் நான் என் மகளை பார்க்க வெளிநாடு போனது ரொம்ப தெளிவா கண்டுபிடிச்சு எங்க போனாங்க அவங்கன்னு கேள்வி கேட்கிற உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கக்கூடிய ஒருவரை தேர்தலில் நிற்க வைக்கிறோம் என்பதை தாண்டி அவர் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல போகிறார் என்பதும் உங்களுக்கு தெரியும் தானே? உங்களுக்கு தெரியாமல் இது நடக்க வாய்ப்பு இருக்கிறதா, பதில் சொல்லுங்க அப்படின்னு பிரியங்கா ரொம்ப தெளிவா முகத்திற்கு நேராக அந்த கேள்வியை கேட்கிறாங்க. ஆனா இன்னும் பிரதமர் MODI தரப்பிலிருந்தும் சரி, அமித்ஷா தரப்பிலிருந்தும் சரி எந்த பதிலும் இல்லை. காரணம் பாத்தீங்கன்னா இந்த இரண்டாவது கட்ட தேர்தல், அதை எப்படியாவது அதை உயிரை கையில பிடித்து பிடித்து கொண்டிருப்பது போல இருக்கிறாங்க. ஏன்னா இங்க தென்னிந்தியா வந்து முழுவதுமாக கைவிட்ட நிலையில karnataka தான் ஓரளவுக்கு கை கொடுக்கும்னு அவங்க நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா சென்ற முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிட்டத்தட்ட குஜராத் மாதிரி அவர்களுக்கு ஒரு பெருவாரியான வெற்றியை அளித்த ஒரு மாநிலம், அது கை நழுவி போகக்கூடிய ஒரு சூழல். முதற்கட்ட தேர்தலே பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது சதவீதம் தான் வாக்குப்பதிவு karnataka வில், அது அவர்களுக்கு பின்னடைவு என்று சொல்கிறார்கள். இந்த இரண்டாம் கட்ட தேர்தலால் தான் அமைதியாக இருக்கிறார்களா, இல்லை அது முடிந்த பிறகு இவங்க நடவடிக்கை எடுப்பாங்களா, இல்லை இதை பத்தி பேசுவாங்களா? உங்களுடைய கருத்து என்ன?
கண்டிப்பா பேச மாட்டாங்க. என்னைக்கு பேசிருக்காங்க இன்னைக்கு புதுசா பேசுறதுக்கு? என்னைக்கு இவங்க வந்து இவங்க கட்சியில இருக்கக்கூடிய பாலியல் குற்றவாளிகள் பத்தி பேசியிருக்கிறாங்க? இல்ல நியாயம் வாங்கி இவங்க கட்சியில இருக்கிற பெண்களுக்கே அவங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியலங்க. அதுக்கப்புறம் தானே நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் வெறும் உதட்டளவெல்லாம் பேட்டி பச்சாவ் பேட்டி படம் நாரி சக்தி எல்லாம் பேசுவாரு பிரதமர். ஊர்ல இருக்கிற பெண்களுடைய தாலியெல்லாம் காங்கிரஸ் வந்து உங்க தாலியை கூட விட்டு வைக்காது அப்படின்னு சொன்னார்ல. இப்ப எத்தனையோ பெண்களுடைய தாலியை வந்து இந்த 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 காம கொடூரன் வந்து இவ்வளவு தூரம் இவ்வளவு பெண்களுடைய வாழ்க்கைய சீரழிச்சிருக்கானே. இப்ப இந்த வீடியோஸ பார்த்து எத்தனை பெண்களோட குடும்பங்கள்ல பிரச்சனை வரும், எத்தனை பெண்களுடைய தாலிக்கு ஆபத்து வரும். அதுக்கெல்லாம் பிரதமர் MODI வந்து வந்து பாதுகாப்பு நிப்பாரா? இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு நீங்க மேடையில வெக்கமே இல்லாம ஓட்டு கேக்குறீங்க. நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் MODI யை பலப்படுத்தும்னு நீங்க பேசுறீங்க. இவங்க எப்படிங்க பேசுவாங்க? ஏதாவது ஒரு விஷயம்னா பாஞ்சு முன்னால வந்து அப்படியே பொங்கி எழக்கூடிய குஷ்பு எல்லாம் மௌனமா இருக்கிறாங்கங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு ட்வீட் கிடையாது. ஒண்ணுமில்லாத விஷயத்தெல்லாம் எவ்வளவு பேசுவாங்க. நிர்மலா சீதாராமன் ரேஷன் கடையில பிரதமர் MODI யோட படத்தை போடலன்னு ஒரு கலெக்டரை கூப்பிட்டு நிப்பாட்ட வச்சு எப்படி பேசுறாங்க? உங்களை தேர்ந்தெடுத்த karnataka மாநிலத்தை சேர்ந்தவர் தானே நீங்க, அங்க தானே வந்து பினான்ஸ் மினிஸ்டரா உட்கார்ந்து இருக்கிறீங்க. உங்க மாநிலத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு தானே ஆபத்து ஏற்பட்டிருக்கு. இப்ப மட்டும் ஏன் வாயை மூடிட்டு மௌனியா இருக்கிறீங்க? இந்த ரேகா சர்மா எங்க போனாங்க? நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் தூங்கிட்டு இருக்காங்க இவங்களா? இதே எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எதிர்கட்சி சம்பந்தப்பட்டவங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா உடனே பொங்கி எழுந்து பாஞ்சு வரீங்க. இங்க கலாக்ஷேத்ரால ஒரு விஷயம் நடக்கிறதுக்குள்ள ஓடி வந்துச்சுமா அந்த அம்மா அடுத்த பிளைட்டை புடிச்சு. இப்ப எங்க காணாம போயிட்டாங்க? இவங்க என்னைக்குமே பேச மாட்டாங்கங்க. அதை மக்கள் ரியலைஸ் பண்ணணும். karnataka ல B J P will be washed out, you mark my words. கடந்த தேர்தல்ல வந்து இருபத்தி ஆறு சீட்டோ என்னமோ ஜெயிச்சாங்க, இருபத்தி எட்டுல இருபத்தி ஆறு எடுத்தாங்க. இந்த வாட்டி அவ்வளவு எல்லாம் கண்டிப்பா தேராது. karnataka ல இருந்து B J P will be washed out. People have realised. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்
MODI அவ்வளவு ரோட் ஷோ போறாருங்க, வேகாத வெயில்ல லோலோன்னு அவர் ரோட் ஷோ போயிருக்காரு. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
என்ன பிரயோஜனங்க? என்ன பேசுறாரு அவரு? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்களேன். நேத்து பாருங்க எவ்வளவு அபத்தமா திரும்ப பேசி இருக்கிறாருன்னு. அவர் வந்து rahulgandhi வந்து ரொம்ப அழகா சொல்றாரு, அந்த காலத்துல ராஜாக்கள் ஆஹ் அரசர்கள்லாம் இருந்தாங்க, அவங்க எல்லாம் மக்களை வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்தாங்க, அதுக்கப்புறம் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு புரட்சி பண்ணி நாம வந்து இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக நாடு ஏற்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக சுதந்திரம் வாங்கி அதற்கு வந்து காங்கிரஸ் உங்களோட துணையெல்லாம் நின்னு இருக்கு அப்படின்னு பேசுறாரு. இவர் என்ன பேசுறாரு? ஒவ்வொரு மேடையிலையும் rahulgandhi என்ன தெரியுமா அட்ரஸ் பண்றாரு? ஷெஹசாதே அப்படின்னு சொல்றாருங்க. அது it refers to a Muslim king. அப்ப நீங்க அங்கேயே நீங்க வந்து ராகுலுக்கு ஒரு முஸ்லிம் கலர் போடணும், ஒரு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கலர் பூசணும்னு நினைக்கிறீங்க. நேத்து என்ன பேசியிருக்கிறாரு? ராஜாக்கள் மகாராஜாக்கள் பத்தி எல்லாம் பேசுறாரு, அவுரங்கசீப பத்தி பேசல, நவாப பத்தி பேசல, நிசாம பத்தி பேசல. ராஜான்னு சொன்னா எல்லாரும் தானே ராஜா.
இல்ல இப்ப அவுரங்கசீப் பத்தி இப்ப பேச வேண்டிய அவசியம் என்ன? அவுரங்கசீப் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஏழுலயே இறந்து போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் இருநூத்தி நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் MODI பிறந்தாரு. அதுக்கப்புறம் முன்னூத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறம் MODI பிரதமரா இருக்கிறார். இப்ப பேச என்ன என்ன பிரயோஜனம்? இப்ப அவுரங்கசீப்ப வந்து பத்தி பேசுறதுக்கு என்ன பிரயோஜனம்? அப்ப இவங்க எத்த தின்னா பித்தம் தெளியும்னு இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியலங்க. இதுதான் உண்மை. நிதர்சனமா ஒண்ணு ஏதாவது ஒண்ணு சொல்லி இப்ப என்ன ஆயிடுச்சு பாருங்க. இவங்க தொடர்ந்து காங்கிரஸ் உடைய மேனிபெஸ்டோ அட்டாக் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல தொடர்ந்து இந்த மாதிரி அபத்தமா பேச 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 நிறைய பேர் காங்கிரஸ் மேனிபெஸ்டோவை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு மக்கள் ஃப்ரெண்ட்லியா இருக்கு அப்படிங்கறத உணர ஆரம்பிக்கிறாங்க. நீங்க ராகுலை இழிவுபடுத்த படுத்த படுத்த அவருடைய பிரௌனி பாயிண்ட்ஸ், அவருடைய ஸ்டேச்சர் வந்து மக்களுடைய மத்தியில ஏறிக்கிட்டே போகுது. முன்னெல்லாம் வந்து ராகுலை டார்கெட் பண்ணி ஒட்டுமொத்த காங்கிரஸையும் டெசிமேட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு இவர் எவ்வளவு தூரம் ராகுல் அட்டாக் பண்றாரோ அவ்வளவு தூரம் அவருடைய ஸ்டேச்சர் ஏறிக்கிட்டே போகுதுங்க. ஏன்னா மக்களோட மக்களா டிராவல் பண்ணிருக்கிறாரு. அதுக்காக கடுமையா அவர் ஆறு மாசம் உழைச்சிருக்கிறாரு. ரெண்டு யாத்திரை போயிருக்கிறாரு. கிரவுண்ட் லெவல்ல இவங்க கிரியேட் பண்ண பர்செப்ஷனை மாத்தி இருக்கிறாரு. ஓவர் நைட் எல்லாம் நடக்கல. நீங்க என்னைக்கு மக்களோட மக்களா நீங்க என்னைக்கு போயிருக்கிறீங்க? ஐம்பது வருஷம் முன்னால அறுபது வருஷம் முன்னால நான் யாத்திரை போனேன், நீங்க வந்து ஒரு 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 பொய் சொன்னாரு. நீங்க என்னைக்குமே மக்களோட கனெக்ட்ல இல்லையே. அடித்தட்டு மக்கள் என்ன விரும்புறாங்கன்றதை நீங்க என்ன, இன்ஃபேக்ட் நீங்க உங்க ஆட்டிடியூடு தான் ராஜா மாதிரி இருக்கு. ஒரு மன்னர் பரம்பரை மாதிரி டிசைன் டிசைனா ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறீங்க. சம்பந்தமே இல்லாம பேசுறாருங்க. வயசானதுனால அப்படி பேசுறாரா இல்ல மன்மத்துல பேசுறாரான்னு தெரியல, இல்ல ரெண்டுமே காரணமானே புரியல. இதெல்லாம் எடுபடாது. இன்னைக்கு நான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் இன்னைக்கு அடிப்படை மக்கள் issues have come to the fore. இன்னைக்கு அந்த MODI கிளாமர், இந்த MODI இமேஜ், MODI பிம்பம் அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு சாயம் வெளுத்து போயிட்டு இருக்கு. மக்களுக்கு வந்து பிரதானமா தெரியக்கூடியது வேலை இல்லாதது, வாழ்வாதாரம் இல்லாதது, விலைவாசி உயர்வு, வறுமை, இதெல்லாம் தான் மக்களுக்கு பிரதான பிரச்சனைகளா இருக்கு. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவன் அவுரங்கசீப்பை பத்தியோ இல்ல என்னைக்கோ செத்து போன அஹ் சிவாஜியை பத்தியோ யோசிக்க மாட்டாங்க. இவங்க சொல்றாங்கல்ல ஹிந்து ஹிந்து மன்னர்களை பத்தி பேசலன்னு. சிவாஜி மராட்டா கிங்டம் வந்து பெங்கால், வெஸ்ட் பெங்கால் அந்த வரலாறு பேசலாமா? மராட்டாஸ் போய் வெஸ்ட் பெங்கால்ல ரெய்ட் பண்ணும்போது எவ்வளவு ஹிந்து பெண்களை வந்து மானபங்கப்படுத்தினாங்க, எவ்வளவு இது பண்ணாங்கன்னு அது ஒரு பெரிய ஹிஸ்டரிங்க. அதெல்லாம் பேசணும்னா எல்லா அரசர்களும் பண்ணிருக்கிறாங்கங்க. Whether it is Hindu or Muslim or British, ஆதிக்கம்னு ஒருத்தர் இருந்து ஆதிக்கம் தன் கையில இருக்கு அப்படின்னா அவன் ஏதாவது ஒரு இடத்துல அடக்குமுறை பண்ணதான் செஞ்சிருப்பான். வரலாறு அப்படிங்கறது நம்ம வரலாறு எதுக்கு படிக்கிறோம்னா இப்படி எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வரலாறு படிக்கிறோம். இனிமேலாவது இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம எல்லாம் ஒரு பண்பட்ட ஒரு கல்வி பெற்ற ஒரு சமூகமா மாறி எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணணும், ஒரு ப்ரோக்ரஸிவ் சொசைட்டியா இருக்கணும், இப்படி எல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் வரலாறு சொல்லித்தரோம். ஐயோ முந்நூறு வருஷம் முன்னால அவன் அப்படி பண்ணிட்டான், அதனால இன்னைக்கு இருக்கிற முஸ்லீமை பழி வாங்குன்னு சொல்றது இல்ல வரலாறு.
அதுக்காக நம்ம வரலாறு படிக்கல. முன்னூறு வருஷத்துக்கு முன்னால அவுரங்கசீப் பண்ணதுக்கு இன்னைக்கு இருக்கிற முஸ்லிம் என்னங்க பண்ணுவான்? அவன் பிறக்கும் போது நான் முஸ்லிமா பிறக்கணும்னு வேண்டிட்டு பிறக்கிறானா? இல்ல பிறக்கும் போதே ஹிந்துவா பிறந்ததுனால நீங்க எந்த விதத்துல அது வசதி ஆயிட்டீங்களா? எல்லாருக்கும் அதே டுவெண்ட்டி த்ரீ குரோமோசோம்ஸ் தானே. எவ்வளவு எவ்வளவு அடிப்படையா, எவ்வளவு ஆஹ் ஒரு ஆதாரமற்ற ஒரு அன்சைன்டிபிக்கான ஒரு ரிடிகுலஸான ஒரு பேத்தல் வந்து இவர் பண்ணிட்டு இருக்கிறாரு பிரச்சாரம் அப்படிங்கிற பேர்ல. இதெல்லாம் கண்டிப்பா எடுபடாது.
சரி,
அதுவும் குறிப்பா இந்த இஷ்யூ மக்களிடையே ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க எல்லாத்துலயுமே எக்ஸ்போஸ் ஆறாங்க. காங்கிரஸ் வந்து கரப்ஷன் அப்படின்னாங்க. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் விட BJP யோட கரப்ஷன் இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு BJP ன்னு தான் சொன்னாங்க. இவங்க எந்த லட்சத்துல பெண்களை பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறது இது போன்ற இன்சிடென்ட்ஸ் வந்து வெளிச்சம் போட்டு காட்டிடுச்சு. அதனால எல்லா இடத்துலயுமே இவங்க சொன்னதை இவங்களால வந்து ஆஹ் என்ன சொல்றது, they couldn't stand by their words அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால இனிமேல் யாருமே ஏமா நம்ப மாட்டாங்க.
நிச்சயமா
B J P will be washed out in Karnataka, mark my words.
நிச்சயமா. அதாவது பிரதமர் வந்து மிகவும் அஹ் கடினமாக உழைக்கிறேன் இந்த தேர்தலுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா அவர் பறந்து பறந்து ரோட் ஷோ பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய தவறை, அவர் தன் பக்கம் இருக்கக்கூடிய தவறை மறைத்து விட்டு பேச முயல்வாரானால் அது எடுபடாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சியில் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
Thank you.